AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கஸ்தூரிக்கு நடேசன் வீட்டில் பாத்ரூம் கட்டுற விஷயம் அரச புரசலாக எப்படியோ கஸ்தூரி காதுக்கு வந்துடுது. இதை கேட்ட கஸ்தூரி கோவப்படுறாங்க. இந்த நேரம் பார்த்து இவங்க வந்து நம்ம கல்யாணத்தை வேற வச்சுருக்கோம், இன்னைக்குன்னு பார்த்து அவங்க பாத்ரூம் கட்டுறதை பற்றி அங்கே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க, எப்படி போய் தடுக்கிறது அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து தனசேகரனை கூப்பிட்டு சொல்கிறாங்க, எங்க நம்ம இங்கே கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரம் அங்கே வந்து அவங்க பாத்ரூம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்களாங்க என் அண்ணன் வீடு அப்படின்னு சொல்லவும், என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லவும், உனக்கு எப்படி இது தெரியும் அப்படின்னா, அரச புரசலாக காதுக்கு வந்துச்சுங்க, எதுவுமே வந்து பேசாமல் வந்து எந்த செய்தியும் வெளியே வராது இல்லைங்க, உண்மையிலே அவன் பாத்ரூம் கட்ட தாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லவும், இது எப்படி உனக்கு உண்மையாகவே தெரியுமா அப்படின்னவும், இல்லைங்க அன்னைக்கு கூட ஒருத்தி திருவண்ணாமலையிலேருந்து ஒருத்தி விசாரித்து வந்தால இந்த நிலா அண்ணன் பொண்டாட்டி நம்மகிட்ட தானங்க அட்ரஸ் கேட்டா, அவ தான் வந்து சொல்லியிருக்கா, இந்த பிள்ளை வசதியான பிள்ளை, 5 பேர் பாத்ரூமுக்கு போகிற பாத்ரூமில் போய் ஆம்பளை போகிற பாத்ரூமில் ஒரு லேடிஸை போக விடுறீல, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையான்னு கேட்டிருக்கா. உடனே இவங்க அதை கேட்டு அவள் சொல்லிட்டு போனதுலேருந்து இவங்க பாத்ரூம் கட்ட ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்களாங்க, எல்லா விவரத்தையும் அந்த பக்கத்து வீட்டுக்காரி சொன்னா என்கிட்ட வந்து அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னங்க பண்ணுறது, கல்யாணம் வேற இன்னைக்கு மதியத்துக்கு மேலே ஆளுகெல்லாம் வந்துடுவாங்க, இப்போ போய் எப்படி பிரச்சனை பண்ணுறது, ஆனால் பிரச்சனை பண்ணாமல் இருந்தோம்னா நம்ம இங்கே கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம 2-3 நாள் எப்படியும் இது ஒரு வாரம் ஆகும் இந்த விசேஷம் முடிய, அதுக்குள்ளே அவங்க பாத்ரூமே கட்டிடுவாங்கங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆமாடி இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனசேகரனும் கேட்குறாரு. நடேசன் அண்ணனும் அந்த நேரம் வர்றாரு. என்ன கஸ்தூரி என்ன என்னமோ நடேசன் பேச்சுவார்த்தை அடிபடுதே, என்ன அவனுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருனே, அவன் என்ன பாத்ரூம் கட்ட போகிறான் நானே, அவன் இந்த அப்போ புதுசாக வந்திருக்காள் திருவண்ணாமலைக்காரி, அவளுக்காக பாத்ரூம் கட்ட போகிறாங்களா அப்படின்னு சொல்லவும், அது எப்படி உயில் வந்து அவன் பேரில் இருந்தாலும் பத்திரம் அவங்ககிட்ட இல்லைல்ல, அதை எப்படி நம்ம கேஸ் போட்டிருக்கோம்ல, அவ்வளோ தைரியம் வந்துருச்சு அவங்களுக்கு அப்படின்னு அவரும் பேசுகிறாரு, நடேசன் அண்ணனும் பேசுகிறாரு. அப்போ தான் ஒரு கஸ்தூரி முடிவு பண்ணுறாங்க, ஏங்க நீங்கள் வந்து வீட்டில் இருங்க, நானும் எங்கள் அண்ணனும் போய் அவனை ஒரு வார்த்தையினாலும் பேசிட்டு வந்தாதான் அவங்க பயப்படுவாங்க, நம்ம வாட்டுக்காக வந்து அசால்ட்டாக இருந்தோம்னா அவங்க பாத்ரூமே கட்டி முடிச்சிருவாங்க, அதனால நானும் எங்கள் அண்ணனும் போய் சத்தம் போட்டு வந்துடும், நீங்கள் அப்படியே இன்னும் யாரும் வரலை, மதியத்துக்கு மேலே தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வருவாங்க, இப்போ நம்ம சொந்த பந்தங்கள் வரும், நீங்கள் வந்து அவங்கள வாங்கன்னு சொல்லி வீட்டில் இருக்க வைங்க, எங்கே அவன்னு கேட்டால் இந்த மாதிரி பட்டுச்சேலைக்கு ஜாக்கெட் துணி வாங்க போயிருக்கா பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிடுங்க, நான் வந்து அவன்கிட்ட சண்டை ஓட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கஸ்தூரி அண்ணனை கூப்பிட்டுக்கிட்டு நடேசன் வீட்டுக்கு வர்றாங்க. நடேசன் வீட்டுக்கு கஸ்தூரி அண்ணனும் கஸ்தூரியும் வந்துட்டு, யார்டா வீட்டில் வெளியே வாங்கடா அப்படின்னு கஸ்தூரி சவுண்டு விட அப்போ எல்லாரும் வெளியில் வர்றாங்க. வெளியே வந்ததும் என்னங்க வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிலாதான் கேட்குறாங்க. இப்போ எதுக்குங்க வந்தீங்க, கல்யாண வேலை இங்கே நிறைய இருக்கையில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எங்களுக்கு தெரியும், என் பொண்ணு கல்யாணம் நடத்துறது, நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நீ என்னடி என்னமோ நீ உனக்கு பாத்ரூம் கட்ட போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு நிலா கேட்குறாங்க.
அதுக்கப்புறம் சோழன், பாண்டியன், பல்லவன் 3 பேருமே வந்துடுறாங்க. வந்ததும் இப்போ என்னங்க என்ன பிரச்சனை வந்திருக்கீங்களா அப்படின்னு வந்து சோழன் கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாங்க, டேய் உயில் உங்கள்கிட்ட இல்லை, உயில் எழுதி வச்சதுக்கு அத்தாச்சியும் எதுவும் கிடையாது, பத்திரமும் உங்கள் கையில் இல்லை, நாங்கள் இந்த வீட்டில் கேஸ் போட்டிருக்கோம், மீறி எப்பட்றா நீங்கள் வந்து வீடு பத்திரம் பாத்ரூம் கட்டுவீங்க அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கோவமாக கத்துறாங்க. இங்கே பாருங்கள், இதையே சொல்லி நீங்கள் மிரட்டிக்கிட்டு எங்களை வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க. இனி என்ன வேணாலும் பண்ணுங்கங்க, முதல்ல பத்திரம் உங்கள்கிட்ட இருக்கான்னு முதல்ல அதை கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம். அதனால வந்து இனிமேல் நீங்கள் போடுற மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு பேசிடுறாரு. பட்டுன்னு பேசிட்டு தெரிஞ்சதை பாருங்கன்னு சொல்லவும் நடேசன் அண்ணனும் கோவமாக திட்டுறாரு. ஏண்டா வாயே பேச மாட்டீங்க, இப்போ இவ வந்ததுலேருந்து ஓவராக எல்லாரும் ஏற்று பேச ஆரம்பிக்கிறீங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க மனசில் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்கள் உங்களால் தெரிஞ்சதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டோம், நீங்கள் இந்த இடத்த விட்டு போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் சண்டைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இருங்கடா வச்சுக்கிறேன், உங்களை வந்து நான் போலீஸ் ஸ்டேஷனில் பெட்டிஷன் கொடுத்து கையோடு உங்களை எல்லாத்தையும் உள்ளே தூக்கி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கோவமாக பேசிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தா மதியத்துக்கு மேலே மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களாம் வந்துட்டாங்க, சொந்த பந்தங்கள்லாம் வந்திருக்காங்க. வரவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி தாலி கட்டி நல்லபடியாக கல்யாணம் முடியட்டும், இவங்க பொண்ணு மாப்பிள்ளை மறுவீடு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா போய் நம்ம பிரச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வர்றாங்க கஸ்தூரி. அதுக்கப்புறம் வந்து பொண்ணு இருக்கிற அறைக்கு வர்றாங்க. இவ்வளோ தூரம் சொல்லியும் இன்னும் இப்படி அழுத மூஞ்சமாக வச்சுக்கிட்டு இருந்தேன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்ற நேரமாச்சு, இப்படி அழுதிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஒழுங்காக மரியாதையாக மூஞ்சி மொத்த கழுவிட்டு ப்ரெஸ் ஆகிட்டு இரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இத்து போனவனை நினச்சிக்கிட்டே தெரியாமல் ஒழுங்கா நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலை. எப்படா நைட் ஆகும்னு இருக்காங்க. ப்ரெஸ் ஆகுற மாதிரி ஆகிட்டு மேக்கப்போடு தான் இருக்காங்க. அந்த நேரம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. அப்புறம் தடபுடலாக எல்லாத்துக்கும் விருந்து வச்சு நைட்டு எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சிடறாங்க. இதுதான் சமயம் சொல்லிட்டு கார்த்தியா வந்து சேரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நைட்டு எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கையில எப்படியோ தப்பிச்சோம் பொழைச்சோம்னு வந்துடுறாங்க. வந்து சேரன் வீட்டு கதவை தட்டுறாங்க. கதவை திறந்து ஃபஸ்ட்டு நிலா தான் வர்றாங்க. நிலா வரவும் உடனே அவங்களுக்கு நிலாவுக்கு சாக்காயிருது. என்ன கார்த்தியா இந்த நேரம் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணாமல் இங்கே போக மாட்டேன், என்னால் சேரன் மாமாவை மறக்கவே முடியலை, தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கங்க, தயவு செய்து என்னையும் என் சேரன் மாமாவையும் ஒன்று சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சுறாங்க. சேரனும் இவங்க நினப்பில் தான் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் அவங்களும் அழுதிக்கிட்டே இருப்பாப்பில். அதை பல்லவன் பார்த்துட்டு ஏற்கனவே வந்து சொல்லுவார், அண்ணனும் மனசு உடஞ்சி போயிருக்காருன்னு. இப்போ வந்து வேறு வழி இல்லை, அவங்களும் வீடு தேடி வந்துட்டாங்க. சரிங்க நம்ம விடிகிறதுக்குள்ளே எப்படியாவது விடிஞ்சதுமே ஒரு 6-7 மணிக்குள்ளே போய் கூட்டிகிட்டு போய் நம்ம கல்யாணத்தை முடிச்சிரோம்னு எல்லாரும் ஒரு முடிவு பண்ணி அவங்க 2 பேர்த்தையும் ரெடி பண்ணி கோயிலுக்கு போகிறாங்க கூட்டிக்கிட்டு நிலா.